நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக ஒரு முக்கியமான ஒரு தகவல் தங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லேப் அசிஸ்டண்ட்டோட காலி பணியிடம் வந்து மேலும் அதிகரிக்கிறதுக்கான சூழல் உருவாகி இருக்குது. சரிங்களா? அதுதான் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 5000த்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. அது ஏற்கனவே அறிவிப்பு வந்து எக்ஸாம் வைக்க வேண்டியது. கடந்த ஆட்சியில் வந்து அவங்க எதையும் செய்யலை. சரிங்களா? வருகின்ற ஆட்சி மாற்றம் வருகின்ற பட்சத்தில் எப்படி பார்த்தாலும் காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட தமிழகத்தில் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்க போவதாக சொல்கிறாங்க. அதில் குறைந்தபட்சம் ஒரு பாதி அளவாவது நிரப்புறதுக்கான ஒரு முயற்சியில் கட்டாயம் ஈடுபடுவாங்க. எது எப்படி இருந்தாலும் படித்துக்கொண்டே இருக்கிறது வந்து சிறப்பு. லேப் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் மட்டும்தானே, அதை படித்துக்கொண்டே வர்றது ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கும். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து தீர்ப்பு கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி. லேப் அசிஸ்டண்ட்டுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கான காப்பி இது. சரிங்களா? லேப் அசிஸ்டண்ட்டுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குற பட்சத்தில் பதவி உயர்வு காரணமாக காலி பணியிடம் மேலும் வந்து அதிகரிக்கும். சரிங்களா? நாம் வந்து படித்து கொண்டே இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதான் டெட்டு பணியிடங்கள் வந்து அது ஒரு பக்கம் நிரப்புவாங்க. நிறைய ஆட்சி மாற்றம் வரும்போது நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் வந்து வழக்கமாக மாற்றப்படுறது, ஆட்சி மாற்றம் வரும்போது மாற்றப்படுவது அது வழக்கம். TNPSCயில் சிலபஸ் கூட மாற்றுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சரிங்களா? கட்டாயம் மாற்றுவாங்க. ஒவ்வொரு அரசுக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்குது, ஒவ்வொரு திட்டம் இருக்குது. அதெல்லாம் TNPSCயை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி அமைந்தால் அரசியல், வரலாறு, சமூக நீதி இதை பற்றின வினாக்கள் வந்து அதிகமாக இடம்பெறும். தமிழுக்கான கேள்விகள் அதிகமாக கேட்பாங்க. தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சரிங்களா? படித்துக்கொண்டே வர்றது வந்து ரொம்ப நல்லது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக இந்த வீடியோவை பார்த்துங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி.